வணக்கம். ஆப்பிள் டிவி செய்திகள். வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள்.
புதுச்சேரியில் அனுசரிக்கப்பட்ட தேசத்தந்தை மகாத்மா காந்தி அவர்களின் நினைவு தினம். புதுவையில் பல்வேறு விநாயகர் ஆலயங்களில் நடைபெற்ற சங்கடஹர சதுர்த்தி பூஜை. பொதுப்பணித்துறையில் பணியாற்றும் 3 உதவி பொறியாளர்களுக்கு செயற்பொறியாளர்களாக பதவி உயர்வு வழங்கினார் முதல்வர் ரங்கசாமி. இனி விரிவான செய்திகள். மகாத்மா காந்தி நினைவு தினத்தையொட்டி கடற்கரை சாலையில் உள்ள அவரது சிலைக்கு ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன், முதலமைச்சர் ரங்கசாமி மற்றும் காங்கிரஸ் கட்சியினர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். தேசத்தந்தை அண்ணல் மகாத்மா காந்தியின் நினைவு நாள் புதுச்சேரி அரசு சார்பில் அனுசரிக்கப்பட்டது. இதனையொட்டி புதுச்சேரி கடற்கரை சாலையில் அமைந்துள்ள அவரது திருவுருவ சிலைக்கு துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன், முதலமைச்சர் ரங்கசாமி, சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், அமைச்சர்கள் நமச்சிவாயம், லட்சுமி நாராயணன், சாய்ஜி சரவணகுமார், ஜெயக்குமார், சட்டப்பேரவை துணைத் தலைவர் ராஜவேலு, அரசு கொறடா ஆறுமுகம், சட்டமன்ற உறுப்பினர்கள் பாஸ்கர் என்கின்ற தக்ஷாமூர்த்தி, லட்சுமிகாந்தன், ராமலிங்கம் மற்றும் அதிகாரிகள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இந்நிகழ்ச்சியில் பாரதியார் பல்கலைக்கூட ஆசிரியர்களின் தேசபக்தி பாடல்கள் இசைக்கப்பட்டன. பின்னர் இதனைத் தொடர்ந்து 2 நிமிட மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. பின்னர் அனுசரிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து காங்கிரஸ் கட்சியின் சார்பில் மாநில தலைவர் MP Vaithilingam, முன்னாள் முதல்வர் நாராயணசுவாமி, சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன், முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் உட்பட நிர்வாகிகள் காந்தி சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இதேபோல புதுச்சேரி மாநில மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் தலைவர் முன்னாள் MP பேராசிரியர் ராமதாஸ் தலைமையில் நிர்வாகிகள் காந்தி சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். திருப்பட்டினம் பட்டினச்சேரி மீனவர்கள் 3 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டனர். காரைக்கால் மாவட்டம் திருப்பட்டினம் பகுதிக்குட்பட்ட பட்டணஞ்சேரி மீனவ கிராமத்தில் 3000க்கும் மேற்பட்ட மீனவர்கள் மீன்பிடி தொழில் செய்து வருகின்றனர். இந்நிலையில் அப்பகுதியில் மீன்பிடி தொழில் செய்வதற்கு ஏதுவாக திருமலை ராஜன் ஆற்றின் முகத்துவாரத்தின் இருபுறமும் கற்களை கொட்டி சிறிய வகை மீன்பிடி துறைமுகம் அமைத்து தர வேண்டும். சுனாமியின் போது தொண்டு நிறுவனத்தின் மூலமாக கட்டி முடிக்கப்பட்டு பல வருடங்களாக பயன்படுத்தப்படாமல் இருக்கும் ஐஸ் பிளான்ட்டை மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி திருப்பட்டினம் பட்டினச்சேரி மீனவர்கள் கடந்த 25ஆம் தேதி முதல் தொடர் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். தொடர்ந்து பல்வேறு போராட்டங்களில் நடத்தி வந்த பட்டினச்சேரி மீனவர்கள் இதன் ஒரு பகுதியாக இன்று ஒரு நாள் அடையாள உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். உண்ணாவிரத போராட்டத்தினை தமிழ் மீனவர் விடுதலை வேங்கைகள் இயக்கத்தில் நிறுவன தலைவர் மங்கையர் செல்வன் துவக்கி வைத்தார். உண்ணாவிரத போராட்டத்தில் காரைக்கால் மாவட்டத்தில் உள்ள 11 மீனவ கிராமங்களை சார்ந்த மீனவ பிரதிநிதிகள் மற்றும் பெண்கள் உள்ளிட்ட 500க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். காரைக்காலில் கடலில் குளித்தபோது ராட்சச அலையில் சிக்கி கல்லூரி மாணவி ஒருவர் உயிரிழந்த நிலையில் அவரை காப்பாற்ற சென்று கடலில் மாயமான 2 மாணவர்களை போலீசார் தேடி வருகின்றனர். திருவையாறு தியாகராஜர் ஆராதனை விழாவையொட்டி தஞ்சை மாவட்டத்தில் இன்று உள்ளூர் விடுமுறை விடப்பட்ட நிலையில் கும்பகோணம் அரசு கலை கல்லூரியில் இறுதியாண்டு பயிலும் மாணவ மாணவர்கள் 14 பேர் காரைக்கால் கடற்கரைக்கு சுற்றுலா வந்திருக்கிறார்கள். அப்போது தன்னுடன் வந்த சக மாணவிகள் 2 பேர் கடலில் குளித்துள்ளனர். அவர்கள் கடல் அலையில் அடித்து சென்ற பொழுது அவர்களை காப்பாற்ற சென்ற 2 மாணவர்கள் கடல் அலையில் சிக்கி மாயமாகியுள்ளனர். இந்நிலையில் கடலில் குளித்த பெண்கள் 2 பேர் மீட்கப்பட்டு அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைக்கப்பட்ட நிலையில் ஹேமமாலினி என்ற மாணவி உயிரிழந்ததாக மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். மேலும் ஒரு பெண் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார். இவர்களை காப்பாற்ற சென்ற கடலில் மாயமாகியுள்ள அபிலேஷ், ஜெகதீஷ் ஆகிய 2 மாணவர்களை தேடும் பணி தீவிரப்படுத்தப்பட்டு வருகிறது. புதுச்சேரி கதிர்காமம் தொகுதியில் குடும்ப தலைவிகளுக்கு 1000 ரூபாய் மற்றும் விடுபட்டவர்களுக்கு முதியோர் பென்ஷன் பெறுவதற்கான அடையாள அட்டையை முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள் வழங்கினார். புதுச்சேரி அரசு சார்பில் மகளிருக்கு 1000 ரூபாய் மாத உதவித்தொகை வழங்கப்பட்டு வருகிறது. இந்த திட்டம் கதிர்காமம் தொகுதியில் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இதில் விடுபட்டு போனவர்களுக்கு அடையாள அட்டை வழங்கும் நிகழ்வு முருகன் அடிகளார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. கதிர்காமம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் KSP Ramesh தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் குடும்ப தலைவிகளுக்கு 1000 ரூபாய் திட்டம், விடுபட்டவர்களுக்கு பென்ஷன், முதிர்கன்னிகள் உள்ளிட்ட 350க்கும் மேற்பட்ட பயனாளிகளுக்கு அடையாள அட்டைகள் வழங்கும் நிகழ்வு நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள் பயனாளிகளுக்கு திட்டத்திற்கான அடையாள அட்டையுடன் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் இலவசமாக குடையும் வழங்கினார். நிகழ்ச்சியில் தொகுதியை சார்ந்த திரளான முக்கிய பிரமுகர்கள், NR Congress நிர்வாகிகள், பெண்கள், ஆண்கள் என திரளானோர் கலந்து கொண்டனர்.
ஒரே நாடு ஒரே தேர்தல் வந்தால் நாட்டிற்கு நல்லது, செலவு மிச்சமாகும். ஆனால் மத்திய அரசு ஒரே ஆண்டில் டிஸ்மிஸ் ஆனால் போன்ற பல்வேறு குறைபாடுகள் உள்ளதாக பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தெரிவித்துள்ளார். திண்டிவனத்தில் உள்ள தைலாபுரத்தில் பாமகவின் 2024 2025 ஆண்டிற்கான வேளாண் நிதிநிலை நிழல் அறிக்கையை பாமக நிறுவனர் ராமதாஸ், அதன் தலைவர் அன்புமணி ராமதாஸ் வெளியிட்டனர். அதன் பின் பேட்டியளித்த பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள், தமிழக அரசு வேளாண் துறைக்கு கூடுதலாக நிதி ஒதுக்க வேண்டும் என்றும், கடந்த ஆண்டு தமிழக அரசு 14,000 கோடி வேளாண் பட்ஜெட்டிற்கு ஒதுக்கியதை முழுமையாக செலவிடவில்லை என்றும், வறுமை ஒழிப்புக்காக வேளாண் நிழல் நிதி நிலை அறிக்கை வெளியிடப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். வரக்கூடிய காலங்களில் சோதனையான காலங்களாக இருக்கும் என்றும், காலநிலை மாற்றத்தின் தாக்கம் வரும் தலைமுறையை அதிகமாக தாக்கக்கூடும் என்பதால் அரசு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையை மேற்கொள்ள வேண்டும் எனவும், வேளாண் நிலன் பயன்பாடு 30 விழுக்காடு குறைந்துள்ளதால் ரியல் எஸ்டேட் துறையினரால் பஞ்சம் ஏற்படக்கூடிய சூழல் வருங்காலங்களில் ஏற்படும் என்றும் கூறினார். வேளாண் துறைக்கு பயிர் காப்பீடு திட்டம், தனி பாசன ஆணையம் ஏற்படுத்த வேண்டும் என்றும், காவிரி குண்டாறு திட்டத்திற்கு 14,000 கோடி ஒதுக்கப்படும் என அறிவிப்பாகவே மட்டும் இருப்பதாகவும், நீர்ப்பாசனத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்து வேளாண் பட்ஜெட்டில் நிதி ஒதுக்கீடு செய்ய வேண்டும் என்றும் வலியுறுத்தினார். தமிழகத்தில் நெல் கொள்முதல் நிலையங்கள் போதுமானதாக இல்லை என்றும், நில ஒருங்கிணைப்பு சட்டத்தை திரும்ப பெற வேண்டும், இது ஒரு மோசடி சட்டம், நீர்நிலைகளை ஆக்கிரமிப்பு செய்கிற சட்டம் என்றும், NSLC பயன்பாடு பூர்த்தி செய்யப்பட்டுள்ளதால் இதற்கு பிறகு NLC தமிழ்நாட்டிற்கு தேவையில்லை, சூரிய காற்றாலை மூலம் புதுப்பிக்கத்தக்க மின்சாரத்தை எடுத்து பயன்படுத்தலாம் என்றும் தெரிவித்தார். கொள்கை ரீதியில் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி பயன்பாட்டிற்கு ஏற்றுக்கொண்டு செயல்படுத்த ஒன்றிய அரசும் தமிழக அரசும் மறுத்து வருவதாகவும், விளைநிலங்களை கையகப்படுத்துதல் கூடாது என அன்புமணி ராமதாஸ் கூறியுள்ளார். மத்திய அரசு மானியங்களில் பயனாளிகள் 80 லட்சமாக இருந்து 30% குறைந்துள்ளதாகவும், தென்னை மரங்களில் நேரா இறக்கி பதப்படுத்தி விற்பனைக்கு கொண்டு வர வேண்டும், வெள்ள பாதிப்பு வறட்சி பாதிப்பிற்கு ஆணையம் உருவாக்க வேண்டும், 10,000 கோடி ரூபாயில் நொய்யல் ஆற்றினை மீட்டெடுக்க வேண்டும் என்று தெரிவித்துள்ளார். தாங்கள் எதுவுமே நகைச்சுவையாக சொல்ல மாட்டோம் என்றும், கோயம்பேட்டில் பசுமை பூங்கா அமைக்க வேண்டும் என்றும், வேறு ஏதாவது அமைத்தால் எதிர்ப்போம் என்றும், ஒரே நாடு ஒரே தேர்தல் வந்தால் நாட்டிற்கு நல்லது, செலவு மிச்சமாகும் என்றும் தெரிவித்தார். இதில் அச்சங்கள் நிறைய இருக்கும், ஆனால் மத்திய அரசு ஒரே ஆண்டில் டிஸ்மிஸ், அடுத்து என்ன நிலைப்பாடு என்ன என்பது போன்ற பல குறைபாடுகள் உள்ளதாகவும் தெரிவித்தார்.
பொதுப்பணித்துறையில் பணியாற்றும் 3 உதவி பொறியாளர்களுக்கு செயற் பொறியாளராக பதவி உயர்வு வழங்கப்பட்டுள்ள நிலையில் அதற்கான ஆணையை முதல்வர் ரங்கசாமி அவர்கள் வழங்கினார். புதுச்சேரி அரசு பொதுப்பணித்துறையில் 3 உதவி பொறியாளர்களுக்கு செயற் பொறியாளராக பதவி உயர்வு வழங்கப்பட்டிருக்கிறது. இதற்கான ஆணையினை முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள் முதலமைச்சர் அலுவலகத்தில் வழங்கினார். அப்போது சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன், பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் வீரசெல்வம், செயற் பொறியாளர் பாலசுப்ரமணியன் ஆகியோர் உடனிருந்தனர். வில்லியனூர் தொகுதியில் நடைபெறவுள்ள வளர்ச்சிப் பணிகள் குறித்த அதிகாரிகள் உடனான ஆலோசனைக் கூட்டம் எதிர்க்கட்சித் தலைவர் சிவா அவர்களின் தலைமையில் நடைபெற்றது. வில்லியனூர் தொகுதி வளர்ச்சிப் பணிகள் குறித்து எதிர்க்கட்சித் தலைவர் சிவா அவர்கள் பொதுப்பணித்துறை தலைமை அலுவலகத்தில் தலைமை பொறியாளர் வீரசெல்வத்தை சந்தித்து பேசினார். அப்போது வில்லியனூர் தொகுதியில் பொதுப்பணித்துறையின் மூலமாக மேற்கொள்ளப்படும் தேசிய நெடுஞ்சாலை மற்றும் உள்ளூர் சாலைகளை மேம்படுத்தும் பணி, குடிநீர் குழாய் அமைக்கும் பணி, கழிவுநீர் வாய்க்கால் தூர்வாறுதல் மற்றும் பாசன வாய்க்கால்களான கருப்பட்டி வாய்க்கால் மற்றும் பாலாஜி நகர் வாய்க்கால், காந்திஜி பள்ளி, பெரியபேட் வாய்க்கால் கட்டுமான பணி உள்ளிட்ட பல்வேறு வளர்ச்சி பணிகள் குறித்து ஆலோசிக்கப்பட்டது. இக்கூட்டத்தில் முதலியார்பேட்டை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் சம்பத், பொதுப்பணித்துறை அதிகாரிகளும் கலந்து கொண்டனர். மகாத்மா காந்தியின் நினைவு நாளையொட்டி திருப்பட்டினம் காந்தி பூங்காவில் உள்ள மகாத்மா காந்தியின் திருவுருவ சிலைக்கு காங்கிரஸ் கட்சியின் சார்பில் மலர் தூவி அஞ்சலி செலுத்தப்பட்டது. மகாத்மா காந்தியின் நினைவு நாள் இன்று நாடு முழுவதும் அனுசரிக்கப்படுகிறது. மகாத்மா காந்தி நினைவு நாளையொட்டி காரைக்கால் மாவட்டம் திருப்பட்டினம் பகுதியில் உள்ள காந்தி பூங்காவில் அமைந்துள்ள மகாத்மா காந்தியின் திருவுருவ சிலைக்கு காரைக்கால் மாவட்ட காங்கிரஸ் கட்சியின் சார்பில் மாலை அணிவித்து மலர் தூவி அஞ்சலி செலுத்தப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் முன்னாள் புதுச்சேரி மாநில காங்கிரஸ் கட்சியின் தலைவர் AV Subramanian, மாவட்ட தலைவர் RB Chandramohan, Niravi வட்டார காங்கிரஸ் தலைவர் முரளி, திருப்பட்டினம் வட்டார காங்கிரஸ் தலைவர் காதிர் மைதீன் உள்ளிட்ட திரளான காங்கிரஸ் கட்சியினர் கலந்து கொண்டு மகாத்மா காந்தியின் திருவுருவ சிலைக்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர். புதுச்சேரியில் உயர் நீதிமன்ற உத்தரவின்படி சேவல் சண்டை பந்தயம் நடத்த அரசு அனுமதி அளிக்க வேண்டும் என்று சண்டைக்கோழி வளர்ப்பவர்கள் அரசிற்கு கோரிக்கை விடுத்துள்ளனர். புதுச்சேரியில் செய்தியாளர்களை சந்தித்த சண்டை சேவல் வளர்ப்பவர்களின் ஒருங்கிணைப்பாளர் சின்னத்தம்பி, சேவல் சண்டை பந்தயம் நாடு முழுவதும் 15 மாநிலங்களிலும் தமிழகத்தின் 10க்கும் மேற்பட்ட மாவட்டங்களிலும் நீதிமன்ற உத்தரவின்படி நடத்தப்பட்டு வருகிறது. ஆனால் புதுச்சேரியில் நீதிமன்ற உத்தரவை மதிக்காமல் அதிகாரிகளும் அரசும் புதுச்சேரியில் சேவல் சண்டை பந்தயம் நடத்த அனுமதி வழங்க மறுக்கிறது.
சண்டை கோழிகளை பார்த்தாலே புதுச்சேரி போலீசார் அதனை பறிமுதல் செய்து தேவையில்லாமல் சண்டை கோழி வளர்ப்பவர்கள் மீது வழக்குகளை பதிவு செய்கிறார்கள். இது கண்டனத்துக்குரியது. சமீபத்தில் திருவள்ளூர் மாவட்டம் தங்கநல்லூரில் நடைபெற்ற சேவல் சண்டை பந்தயத்தில் புதுச்சேரியிலிருந்து தனது தலைமையில் 400 பேர் பங்கேற்றதாகவும் 27, 28 ஆகிய 2 நாட்கள் நடைபெற்ற இந்த போட்டியில் 100 சேவல்கள் வெற்றி பெற்று பல்வேறு கோப்பைகளையும் வென்று புதுச்சேரிக்கு பெருமை சேர்த்ததாக தெரிவித்தார். எனவே நீதிமன்ற ஆணையின்படி தமிழகத்தில் சேவல் சண்டை பந்தயம் அனுமதிப்பது போன்று புதுச்சேரியிலும் அனுமதிக்க வேண்டும் என்று சின்னத்தம்பி அவர்கள் கோரிக்கை விடுத்தார். திருச்சிற்றம்பலத்தில் பள்ளி மாணவர்கள் 1000த்திற்கும் மேற்பட்டோர் பங்கேற்ற பெண்களுக்கு எதிரான வன்கொடுமை தடுப்பு விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிரான குற்றத்தடுப்பு பிரிவு போலீசார் சார்பில் திருச்சிற்றம்பலம் பகுதியில் மாணவ மாணவியர் 1000த்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு மாபெரும் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இப்பேரணியில் DSP மற்றும் ஆய்வாளர் கிருஷ்ணமூர்த்தி தலைமை தாங்கினார். திருச்சிற்றம்பலம் காந்தி மேல்நிலைப் பள்ளியில் துவங்கிய இந்த பேரணி அம்பேத்கர் சிலை வழியாக சென்று இரும்பை ரோடு வரை சென்று திரும்பி மயிலம் ரோட்டில் உள்ள தனியார் திருமண மண்டபம் வரை சென்று முடிவடைந்தது. பேரணியில் பெண்கள் பாதுகாப்பு குறித்து, பெண்களுக்கு எதிராக நடைபெறும் வன்கொடுமையை தடுப்பது குறித்த பதாதைகளை கையில் ஏந்தி பேரணியாக சென்றனர். பேரணியை தொடர்ந்து மாணவியர்களுக்கு பெண்களுக்கு எதிரான குற்றம் மற்றும் பெண்கள் பாதுகாப்பு குறித்து பெண் காவல்துறையை சார்ந்த ஆய்வாளர் கிருஷ்ணமூர்த்தி மற்றும் உதவி ஆய்வாளர் சுதா அறிவழகி ஆகியவர்கள் மாணவியர்களுக்கு எடுத்துரைத்தனர். பன்னாட்டு தொழிற்சாலை சிறைக்குள் தொழிற்சங்கத்தினர் பெயர் பலகை, கொடி கம்பங்கள் சேதராப்பட்டு தொழிற்பேட்டை அனைத்து தொழிலாளர்கள் தொழிற்சங்கங்களின் ஒருங்கிணைப்பு நிர்வாகி ரமேஷ் வேதனை தெரிவித்திருக்கிறார். பன்னாட்டு தொழிற்சாலை சிறைக்குள் தொழிற்சங்கத்தின் பெயர் பலகை, கொடி கம்பங்கள் சேதராப்பட்டு தொழிற்பேட்டை அனைத்து தொழிலாளர்கள் தொழிற்சங்கங்களின் ஒருங்கிணைப்பு நிர்வாகி ரமேசு வேதனை தெரிவித்தார். சேதராப்பட்டு தொழிற்பேட்டை பன்னாட்டு நிறுவனமான ஏடன் தொழிற்சாலையில் தொழிற்சங்கத்தின் பெயர் பலகை, கொடி கம்பங்கள் அனைத்தும் தொழிற்சாலை சிறைக்குள் வைக்கப்பட்டிருக்கும் சூழலில் உள்ளது. தொழிலாளர்கள், தொழிற்சங்க நிர்வாகிகள் அனைவரும் விழிப்புணர்வோடு செயல்பட வேண்டும். உரிமைக்கான போராட்ட களத்தினை வலிமைப்படுத்த வேண்டும். பன்னாட்டு நிறுவனங்கள் தொழிலாளர்கள் தொழிற்சங்கங்களின் செயல்பாடுகளுக்கு தொழிற்சாலைகளுக்குள்ளே தொழிற்சங்க அலுவலகத்தினை ஏற்படுத்தி தர வேண்டும். தொழிலாளர்கள், தொழிற்சங்க தலைவர்கள் அனைவரும் ஒன்றுபட்டு பன்னாட்டு தொழிற்சாலையில் சிறை வைக்கப்பட்டுள்ள தொழிற்சங்கத்தின் பெயர் பலகை, கொடி கம்பங்கள் மீட்டெடுக்கப்பட்டு நம் உரிமைகளை பாதுகாக்கப்பட வேண்டுமென சேதராப்பட்டு தொழிற்பேட்டை அனைத்து தொழிலாளர்கள் தொழிற்சங்கங்களின் ஒருங்கிணைப்பு சார்பில் கேட்டுக்கொள்கிறேன் என்று சேதராப்பட்டு தொழிற்பேட்டை அனைத்து தொழிலாளர்கள் தொழிற்சங்கங்களின் ஒருங்கிணைப்பு செயலாளர் ரமேசு தெரிவித்துள்ளார்.
தனிநபரின் பிடியில் சிக்கியிருக்கும் வேல்ராம்பட்டு ஏரியை மீட்க வேண்டும், மீன்பிடி ஒப்பந்தத்தை ரத்து செய்ய வேண்டும் என்ற கோரிக்கைகளை வலியுறுத்தி தொகுதி திமுக சட்டமன்ற உறுப்பினர் சம்பத் அவர்களின் தலைமையில் திமுகவினர் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரி முதலியார்பேட்டை தொகுதி திமுக சார்பில் 25 ஆண்டு காலமாக தனியார் பிடியில் இருக்கும் வேல்ராம்பட்டு ஏரியை மீட்க வேண்டும், மீன்பிடி ஒப்பந்தத்தை ரத்து செய்ய வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி உண்ணாவிரத போராட்டம் வரப்பாலம் சந்திப்பில் நடைபெற்றது. தொகுதியின் திமுக சட்டமன்ற உறுப்பினர் சம்பத் தலைமையில் நடைபெற்ற உண்ணாவிரத போராட்டத்தை திமுக அமைப்பாளரும் எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா அவர்கள் தொடங்கி வைத்து கண்டன உரையாற்றினார். இதில் திமுக அவைத்தலைவர் SP Sivakumar, சட்டமன்ற உறுப்பினர்கள் அனிபால் கென்னடி, செந்தில்குமார் உட்பட 300க்கும் மேற்பட்ட திமுகவினர் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய சட்டமன்ற உறுப்பினர் சம்பத் அவர்கள், புதுச்சேரியில் மிகப்பெரிய குடிநீர் ஆதாரமாக விளங்கும் வேல்ராம்பட்டு ஏரி கழிவுநீர் கலந்து மாசடைந்து உள்ளது. கடந்த 25 ஆண்டுகளாக தனிநபர் ஒருவர் ஆக்கிரமித்து சட்டத்திற்கு புறம்பாக மீன்பிடித்து விற்பனை செய்து கோடிக்கணக்கில் பணம் சேர்த்து வருவதாக குற்றம் சாட்டினார். அரசு உடனடியாக வேல்ராம்பட்டு ஏரி வைக்க வேண்டும் என்றும் மீன்பிடிக்கும் ஒப்பந்தத்தை ரத்து செய்ய வேண்டும் என்றும், இல்லையென்றால் திமுக சார்பில் போராட்டம் நடத்தப்படும் என்றும் தெரிவித்தார். உழவர்கரை ஸ்ரீ எல்லை மாரியம்மன் ஆலய 4ஆம் ஆண்டு கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு 500க்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு ஆதி திராவிடர் நலத்துறை இயக்குநர் இளங்கோவன் அன்னதானம் வழங்கினார். புதுச்சேரி உழவர்கரை தொகுதிக்குட்பட்ட ஸ்ரீ எல்லையம்மன் ஆலய 4ஆம் ஆண்டு கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதனையொட்டி காலை முதல் அம்மனுக்கு பல்வேறு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு மகா தீபாரதனை காண்பிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை இயக்குநர் இளங்கோவன் அவர்களின் ஏற்பாட்டில் தொடர்ந்து 3வது ஆண்டாக அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக ஆதி திராவிடர் நலத்துறை இயக்குநர் இளங்கோவன் அவர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்து பொதுமக்களுக்கு அறுசுவை உணவு வழங்கினார். முன்னதாக ஆதி திராவிடர் நலத்துறை இயக்குநர் இளங்கோவன் அவர்களுக்கு கோவில் நிர்வாகம் சார்பில் பூரண கும்ப மரியாதை அளிக்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை கோவில் நிர்வாகிகள் சிறப்பாக செய்திருந்தனர். புதுச்சேரி மாநில மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் புதுச்சேரி கடற்கரையில் உள்ள தேசபிதா மகாத்மா காந்தி சிலைக்கு மாலை அணிவிக்கப்பட்டது. மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் தேசபிதா காந்தியடிகளின் நினைவு நாளை முன்னிட்டு முற்பகல் 12 மணிக்கு புதுச்சேரி கடற்கரையில் அமைந்துள்ள மகாத்மா காந்தியின் சிலைக்கு கழகத் தலைவரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான பேராசிரியர் மு. ராமதாஸ் அவர்களின் தலைமையில் சேர்மன் RL Venkatraman, பொதுச் செயலாளர் ஏ.மோ. ராஜன், உதவி செயலாளர் ஆண்டாள், நித்யானந்தன், VM Anandan, Ravikumar, Radhakrishnan, Raghupathi, Kaliya Perumal, Kalapattu Kumar, வக்கீல் ராஜா ஆண்டனி, குமார், கோமதி, கௌரி மற்றும் உமா, ரவிச்சந்திரன், சுப்பிரமணி, தண்டபாணி, தமிழ், ரவி, சிவகுமார், செல்வம் ஆகியோர் கலந்து கொண்டு அன்னாரது சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். புதுச்சேரி காந்தி வீதியில் அமைந்துள்ள ஸ்ரீ வரசித்தி விநாயகர் ஆலயத்தில் சங்கட்ரா சதுர்த்தியை முன்னிட்டு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டது. முழு முதற்கடவுள் விநாயகர் பெருமானை தேய்பிறை சதுர்த்தியில் வழிபாடு செய்வது மிக பெரும் நற்பலன்களை தரக்கூடியது. சங்கடம் என்றால் இக்கட்டு, தொல்லைகள், கஷ்டங்கள், தடைகள் என்று அர்த்தம். ஹர என்றால் நீக்குவது என்று பொருள். பௌர்ணமிக்கு அடுத்ததாக வரும் சதுர்த்தியை சங்கட்ரா சதுர்த்தியாகும். இதனையொட்டி புதுச்சேரி காந்தி வீதியில் அமைந்துள்ள ஸ்ரீ வரசித்தி விநாயகர் ஆலயத்தில் சங்கட்ரா சதுர்த்தி அனுசரிக்கப்பட்டது. பால், தயிர், பழங்கள், தேன், இளநீர், சந்தனம், திருநீறு, பன்னீர் உள்ளிட்ட திரவியங்கள் கொண்டு அபிஷேகம் செய்யப்பட்டு மலர்களால் வரசித்தி விநாயகர் அலங்கரிக்கப்பட்டு பக்தர்களுக்கு காட்சியளித்தார். தொடர்ந்து விநாயகர் அவள் பாடி பக்தர்கள் பிரசாதம் பெற்று விநாயகரை வழிபட்டு சென்றனர். திண்டிவனம் அடுத்த தேவனூர் சுயம்பு பொய்யாமொழி விநாயகர் கோவிலில் தை மாத சங்கட்ரா சதுர்த்தி முன்னிட்டு ஊஞ்சல் உற்சவம் நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அடுத்த தேவனூர் ஸ்ரீ சுயம்பு பொய்யாமொழி விநாயகர் கோவிலில் தை மாத சங்கட்ரா சதுர்த்தி முன்னிட்டு யாகசாலை வேள்வியும் தொடர்ந்து பூஜிக்கப்பட்ட 108 சங்குகள் மற்றும் கலசங்கள் கோவில் உட்பிரகாரம் வலம் வந்து அந்த கலச நீரில் மூலவருக்கு அபிஷேகம் செய்யப்பட்டது. தொடர்ந்து மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட உற்சவர் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். பின்னர் உற்சவர் கோவில் உட்பிரகாரம் வலம் வரும் நிகழ்ச்சியை தொடர்ந்து ஊஞ்சல் உற்சவம் நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
மீண்டும் முக்கிய செய்திகள்.
புதுச்சேரியில் அனுசரிக்கப்பட்ட தேசத்தந்தை மகாத்மா காந்தி அவர்களின் நினைவு தினம். புதுவையில் பல்வேறு விநாயகர் ஆலயங்களில் நடைபெற்ற சங்கட்ரா சதுர்த்தி பூஜை. பொதுப்பணித்துறையில் பணியாற்றும் 3 உதவி பொறியாளர்களுக்கு செயற் பொறியாளர்களாக பதவி உயர்வு வழங்கினார் முதல்வர் ரங்கசாமி. இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. நன்றி.